வணக்கம்மா, amma samayalarai. இன்றைக்கி தக்காளி குழம்பு ரொம்ப ஈஸியாக எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு மண் பாத்திரம் அடுப்பில் வச்சுக்கலாம். எண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு நூறு கிராம் சின்ன வெங்காயம், ஒரு பல்லாரி வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கிறேன். வணக்கி விட்டுக்கலாம். இது கூட வெள்ளைப்பூண்டு ஒரு பதினஞ்சு பல் பூண்டு, ஒரு இன்ச்சு இஞ்சி பொடியாக நறுக்கி போட்டிருக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை தழை போட்டு ஒரு வணக்கு வணக்கி விடலாம். ஓரளவுக்கு வணங்கி வந்ததுக்கப்புறம் இது கூட காரத்துக்கு தகுந்தாற் போல் நான் ஒரு பத்து வரமிளகா போட்டிருக்கிறேன். ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, அதையும் போட்டு மிக்ஸ் பண்ணி விடலாம். அது கூடவே நாலு தக்காளி பழம் பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். ஓரளவுக்கு வணங்கினா போதும் தக்காளி வெங்காயம் எல்லாம். ஏன்னா இதை அரைச்சி ஊற்றி கொதிக்க வைக்க தான் போகிறோம். தக்காளி வணங்குற அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். ஓரளவுக்கு மசிஞ்சு வரட்டும். இது கூட மூணு ஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன் போட்டுக்கலாம். தேங்காய் திருவல் கால் மூடி தேங்காய் திருவல் போட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த மண் சட்டி ஹீட்லேயே நல்லா ஒரு தடவை கலக்கி விட்டு ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு மண் பாத்திரம் ஒன்று அடுப்பில் வச்சுட்டு ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு கொஞ்சம், கடுகு வெடிச்சதையும் வெந்தயம் ஒரு அஞ்சாறு வெந்தயம், வெந்தயம் செவந்து வந்ததையும் பெரிய வெங்காயம் ஒன்று, வரமிளகா ரெண்டு மிளகா ரெண்டாக கிள்ளி போட்டிருக்கிறேன். கருவேப்பிலை தழை கொஞ்சம் நல்லா வணக்கி விட்டு நம்ம ஆற வச்சு அரைச்சிட்டு வந்த மசாலாவை இதுக்குள்ளே ஊற்றிக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி மிக்சி ஜாரை கழுவி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு உப்பு தக்காளி வணங்கும் போது போட்டிருக்கிறோம். உப்பு பார்த்துட்டு உப்பு போட்டுக்குங்க. இப்போது கலக்கி விட்டு மூடி வச்சிடலாம். மூடி வச்சு எடுத்துட்டு எடுத்து பார்க்கலாம். இப்போ குழம்பு கொஞ்சம் கெட்டியாகி சுண்டி வந்திருக்குது. குழம்பு கெட்டியாக இருந்தால் தான் தக்காளி குழம்பு நல்லாயிருக்கும். தண்ணியாட்டம் இருந்தால் நல்லா இருக்காது. எப்பையும் ஒரே மாதிரி குழம்பு செய்யாமல் இந்த மாதிரி ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். தக்காளி குழம்பு ரெடி. சூடாக இட்லி தோசை சாதத்துக்கு பரிமாறலாம். Thank you.